இளம் தலைமுறையினர் நம்பிக்கை கொள்ளும் கட்டமைப்பை நிச்சயம் உருவாக்குவேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
நாட்டு மக்களுக்கு நேற்று இரவு ஆற்றிய விசேட உரையில் அவர் இதனை தெரிவித்தார்.
දශක කීපයක් තිස්සේ අප නැඟූ හඬට සෙමෙන් සෙමෙන් නමුත් තිරසාර ලෙස සවන් දී අප ඉදිරිපත් කළ වැඩපිළිවෙලට හුස්ම පෙවූ.
பல தசாப்தங்களாக நாங்கள் எழுப்பிய குரலுக்கு தற்போது செவிசாய்த்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திய அனைவருக்கும் கௌரவம் அளிக்கின்றேன். தற்போது வழங்கியுள்ள ஆணை மேலும் வெற்றி பெற வேண்டுமாயின் எமது கொள்கையுடைய தரப்பினர் தோற்றம் பெற வேண்டும். அவ்வாறு நடந்தால் மாத்திரமே இந்த வெற்றியை கொண்டாட முடியும். இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கான பங்கை கூட்டு செயற்பாடாக நிறைவேற்றும் திறன் எமக்கு உள்ளது. அதற்கான மிக திறமையான குழு எங்களிடம் உள்ளது. நாம் அனைவருக்கும் அது குறித்த முழுமையான உறுதிப்பாடு உள்ளது. நாம் எதிர்பார்க்கும் மாற்றத்தை ஏற்படுத்த எத்தகைய மாற்றத்தையும் மேற்கொள்வதற்கு முன்னதாக பொருளாதாரத்தை நிரந்தரமான நிலைக்கு உயர்த்துவது அவசியம் என நாம் நம்புகிறோம். அதற்காக நீண்ட கால மத்திய கால திட்டங்களை தயாரிப்பதற்கு முன்னர் பின்பற்ற வேண்டிய துரித பொருளாதார செயற்பாடுகளினூடாக குறுங்கால ஸ்திர நிலையை ஏற்படுத்த நாம் நடவடிக்கை எடுப்போம். சர்வதேச நாணய நிதியத்துடன் விரைவாக பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு நீட்டிக்கப்பட்ட கடன் வசதிகளை பெற்றுக்கொள்வதுடன் கடன் மறுசீரமைப்புகளை நிறைவு செய்வோம். பொருளாதார மீட்சிக்கான திட்டங்கள் சிறந்த முறையில் செயற்படுத்தப்படும்.
සිංහල වේවා, දෙමළ වේවා, මුස්ලිම් වේවා, බර්ගර් වේවා, මැලේ වේවා, මේ සියලු දෙනාටම අප ශ්‍රී ලාංකික පුරවැසියන්ගේ අභිමානයෙන් ජීවත් විය හැකි ප්‍රායෝගික රටක් නිර්මාණය වන තුරු මේ රට අසමත් වෙනව හැර සමත් වන්නේ නැහැ.
சிங்களம், முஸ்லிம், தமிழ், பரங்கியர், மலாய் ஆகிய இனத்தவர்கள் கௌரவமான முறையில் வாழும் சூழலை ஏற்படுத்தாமல் நாட்டை ஸ்திரப்படுத்த முடியாது. இன முன்னேற்றத்திற்காக பொருளாதாரம், அரசியல் அமைப்பு ஆகியவற்றில் மாற்றம் ஏற்படுத்துவோம். இன மத பேதம் என்ற அடிப்படையில் பிளவுபட்டதை முடிவுக்கு கொண்டு வருவோம். சட்டவாட்சியுடனான நாட்டை உருவாக்குவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம். மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதுடன் சட்டத்தின் முன்னிலையில் அனைவரும் சமம் என்பதற்கு உயர் கொடுப்போம். மக்களுக்கு வினைத்திறனான சேவையை வழங்குவதற்கு உரிய நடவடிக்கைகளை துரிதமாக முன்னெடுப்போம். வாழ்க்கை சுமைகளையும் வரி சுமைகளையும் குறைக்க கட்டம் கட்டமாக நடவடிக்கை எடுப்பேன். இளம் தலைமுறையினர் நம்பிக்கை கொள்ளும் கட்டமைப்பை நிச்சயம் உருவாக்குவேன். நான் இலங்கையர் என்று நாட்டு மக்களுக்கு கௌரவமாக குறிப்பிடும் சூழலை ஏற்படுத்துவேன். அதற்கு மக்களின் ஒத்துழைப்பை எதிர்பார்க்கிறேன். மக்கள் ஆணையுள்ள பாராளுமன்றம் அவசியம். மக்கள் ஆணையை திரிவுபடுத்திய பாராளுமன்றமே நடைமுறையில் இருந்தது. அதனால் தான் பாராளுமன்றத்தை கலைத்தேன். குறுகிய அமைச்சுக்களை உள்ளடக்கிய அமைச்சரவையை நியமித்துள்ளேன். சிறந்த எதிர்காலத்தை மக்கள் எதிர்பார்த்துள்ளார்கள். வரலாற்று ரீதியில் சிறந்த சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. அனைவரும் ஒன்றிணைந்து சிறந்த நாட்டை உருவாக்குவோம் என அவர் தெரிவித்தார்.